ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹை ப்ரோட்டீன் உள்ள ஒரு dosa ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம், நைட்டு டின்னராகவும் வச்சுக்கலாம். இந்த dosa நம்ம எதை வச்சு செய்ய போகிறோம்னா கொண்டக்கடலையை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த தோசையை ரெடி பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ரிச்சான ஹை ப்ரோட்டீன் உள்ள ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் எந்த பொருள் எந்த அளவு சேர்த்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கொண்டக்கடலை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதே கப்பால் தான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு கொண்டக்கடலை எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம பச்சரிசி சேர்த்துக்கணும். இப்போ வந்து ஒரு கப் அளவு பச்சரிசி இதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு 5-6 டைம் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து ஒரு 8 மணி நேரம் போல் ஊறணும். கொண்டக்கடலை கொஞ்சம் ஊற லேட்டாக தான் ஆகும். அதனால் கொஞ்சம் 8 மணி நேரம் போல் ஊறணும். இது போல் தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு வந்துடலாம். கொண்டக்கடலை நல்லா ஊறினா தான் நம்ம அரைக்கிறதுக்கு நல்லா வரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் நைட்டு செய்கிற மாதிரி இருந்தால் காலையிலேயே ஊற வச்சிடுங்க. சாரி, நைட்டு நீங்கள் மாவு அரைக்கிற மாதிரி இருந்தால் காலையிலேயே ஊற வச்சிடணும். ஏன்னா இதுக்கு புளிக்க வச்சு தான் இந்த dosa ஊற்றணும். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இதை நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு 8 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறியிருக்குன்னு. நான் வந்து காலையிலேயே ஊற வச்சுட்டேன். இதை வந்து நான் நைட்டு அரைக்க போகிறேன். இப்போ நம்ம ஊற வச்ச கொண்டக்கடலையும் பச்சரிசியும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இது போல் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து 2 பேட்சாக அரைச்சிருக்கேன். இப்போ இதை ஊற்றிட்டு பாக்கி உள்ளதையும் அரைச்சிட்டு வந்து இது கூட சேர்த்துடலாம். இப்போ 2 மாவுமே நல்லா அரைச்சாச்சு. நான் வந்து லைட்டாக மிக்சி ஜாரை கழுவிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம dosa மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்க வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேணாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இதை மூடி வச்சிடலாம். இப்போ இதை நான் வந்து நைட்டு அரைச்சிருக்கேன். இதை நான் வந்து காலையில் தான் நான் வந்து dosa ரெடி பண்ண போகிறேன். இந்த மாவு வந்து நல்லா புளிக்கணும். அதனால தான் வந்து நைட்டு அரைச்சிட்டு காலையில் ஊற்றுறோம். இதில் வந்து இட்லியும் ஊற்றலாம். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு வீடியோவில் அதை நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ காலையில் எடுத்து பார்க்கலாம். இது நல்லா புளிச்சு போய் லைட்டாக பொங்கி வந்திருக்கும்.
இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சி வச்சதுக்கும் இப்போயும் பாருங்கள், உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு. நல்லா புளிச்சும் வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நம்ம dosa மாவு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடலாம். எவ்வளோ சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா இது போல் கலந்து விட்டுறலாம் கரண்டி வச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ dosa மாவு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம தோசைக்கல்ல வச்சு நம்ம dosa ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்கேன், ஏற்கனவே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மாவு எடுத்து இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். எவ்வளோ சூப்பராக தேய்க்க வருது பாருங்கள். நம்ம மாவு dosa மாதிரியே வருது பாருங்கள். எவ்வளோ மெலிசாக தேய்க்கணுமோ அந்தளவுக்கு தேய்ச்சிக்கலாம். இப்போ இதுக்கு மேலாக வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் வந்து சாஃப்டாக எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், க்ரன்ச்சியாக எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஹோட்டலில் இருக்கிற மாதிரி நல்லா க்ரன்ச்சியாக எடுக்க போகிறேன். இப்போ வந்து இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ மெல்லிசாக உள்ளார உள்ள அந்த கரண்டியே தெரியுது பாருங்கள். அந்தளவுக்கு நான் நல்லா மெல்லிசாக தேய்ச்சிருக்கேன். இதை நான் இப்போ திருப்பி திருப்பி போட்டு நல்லா க்ரன்ச்சியாக எடுத்துக்க போகிறேன். இப்போ நல்லா நம்ம dosa கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நீங்கள் சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த திருப்பி போடாமல் அப்படியே நீங்கள் dosa எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து ரோல் பண்ண போகிறேன். நம்ம ஹோட்டல்லலாம் ரோல் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அதே போலவே ரோல் பண்ணி பண்ணுறேன். இது மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் மறக்காமல் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாக்கி உள்ள மாவையும் இதே போலவே ஊற்றி எடுத்துடலாம். இது கூட வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், குருமா எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ரொம்ப பக்காவான ரெசிபி இது. இதே போலவே நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான கொண்டக்கடலையை வச்சு dosa ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் வந்து கருப்பு கொண்டக்கடலை வச்சு செய்கிறதுனாலும் செய்யலாம். ஏன்னா அது கொஞ்சம் கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அன்றைக்கி வந்து வெள்ளை கொண்டக்கடலை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கருப்பு வச்சுருந்தாலும் அதுலேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதே போலவே எல்லா மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துடலாம். நம்ம கேஸை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடுப்பு வந்து கீழே கருப்பாயிடும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம dosa ஊற்றி எடுத்தாச்சு பாருங்கள். எவ்வளோ கோல்டன் ப்ரௌன் கலரில் செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட கருப்பாகாமல் சூப்பராக நம்ம கோல்டன் கலரில் வந்திருக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா தான் இந்த கலருக்கு வரும். நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கொண்டக்கடலையை வச்சு dosa ரெசிப்பியை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் காலையில் செய்கிற மாதிரி இருந்தாக்க முதல் நாள் காலையிலேயே ஊற வச்சுட்டு நைட்டு அரைச்சி காலையில் dosa ரெடி பண்ணிக்கணும். நைட்டு செய்கிற மாதிரி இருந்தாக்கா நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே மாவு அரைச்சி கரைச்சி வச்சிட்டிங்கனாக்கா நைட்டு செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது ஊறுறதுக்கு தாங்க டைம் எடுக்கும். ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த dosa ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நான் இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஹோட்டலில் இருக்கிற போலவே அதே க்ரன்ச்சியோடு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.